காட்டு பன்றி தலையுடைய மனித பெண் உடலும் கொண்ட பெண் தெய்வம் தான் varagiamman. இந்த வராகியம்மனுடைய வரலாறை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். கருப்பு உடையணிந்து சிம்ம வாகனத்தில் 8 கரங்களையும் 8 ஆயுதங்களை ஏந்தியவாறு இருக்கக்கூடிய பெண் தெய்வம் தான் varagiamman. தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையுடைய வெற்றி தெய்வம்னு இந்த வராகியம்மனை வந்து வழிபட்டிருக்காங்க. இதனால தான் தஞ்சை பெரிய கோவிலில் இந்த அம்மனுக்குன்னு தனி ஒரு பிரகாரமே வந்து கட்டியிருக்காரு ராஜராஜசோழன். வராக அப்படின்ற ஒரு அவதாரம் விஷ்ணுவுடைய வராக அவதாரத்திலேருந்து தோன்றிய ஒரு அவதாரம் தான். விஷ்ணு தன்னுடைய சக்தியோட உருவமாக வராகி அம்மனை வந்து உருவாக்குனதாக புராணங்கள் சொல்கிறாங்க. பார்வதியுடைய காவல் தெய்வம் தான் இந்த varagiamman. தேவியுடைய மகிமை சொல்லக்கூடிய மார்க்கண்டேய புராணத்தில் சும்பன், நிசும்பன், இரத்தபீஜன் இந்த அரக்கர்கள் எல்லாம் அழிக்கிறதுக்காக துர்கை தன்னுடைய உடம்பிலிருந்து அனுப்பிய 7 சக்திகள் தான் இந்த 7 சப்த கன்னியர்கள். அதில் ஒரு கன்னியர் தான் இந்த varagiamman. தன்னுடைய கரங்களில் வாளும் கவசத்தையும் ஏந்தி இரத்த பீஜனை வந்து அழித்து அந்த ரத்தத்தை எல்லாம் குடிக்கக்கூடிய ஒரு உக்கிர தெய்வமாக இந்த varagiamman வந்து இருக்காங்க. பழைய காலத்தில் தாந்திரீக முறைகள்லையும் இந்த varagiamman வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக இருந்திருக்கு. சடலத்தின் மீது அமர்ந்து தன் தந்தங்களால் பேயுடன் போராடக்கூடிய வல்லமை படைத்தவள் இந்த varagiamman. வரம் தரும் வராகி வடக்கு திசைக்கு உரியவள்.